சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போன்ற விடயங்களாக, பலஸ்தீனியர்கள் காசாவை விட்டு வெளியேறுவதை தவிர வேறு வழியில்லை Trump, ஈரானுக்கு எதிரான மிக சக்தி வாய்ந்த ஆவணத்தில் கையெழுத்திட்டதாக Trump அறிவிப்பு, உலக நாடுகளை கதிகலங்க வைக்கும் Trump, பேராபத்தில் பிரான்ஸ், ஐரோப்பிய ஒன்றியத்துடனான உறவுகளை மீண்டும் வலுப்படுத்த பிரித்தானியா முயற்சி, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். பலஸ்தீனியர்களுக்கு காசாவை விட்டு வெளியேறுவதை தவிர வேறு வழியில்லை என்று Trump தெரிவித்துள்ளார். ஹமாஸுக்கு எதிரான இஸ்ரேலின் போரினால் ஏற்பட்ட பேரழிவு காரணமாக பலஸ்தீனியர்கள் காசாவை விட்டு வெளியேறுவதை தவிர வேறு வழியில்லை என்று donald trump கூறியுள்ளார். இது பலஸ்தீனியர்கள் மற்றும் அண்டை நாடுகளின் எதிர்ப்பை மீறி காசாவை இன அழிப்பிற்கு ஒப்புதல் அளிக்கின்ற செயல்பாடுகளாகும் என பல எதிர்மறையான கருத்துக்கள் வெளியாகியுள்ளன. நேற்றைய தினம் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை வரவேற்க தயாராக இருந்த போது பேசிய Trump, காசாவின் மக்கள் தொகை ஜோர்டான் மற்றும் எகிப்துக்கு மாற்றப்பட வேண்டும் என்ற ஆலோசனையை மீண்டும் வலியுறுத்தியுள்ளனர். ஆனால் எகிப்து மற்றும் ஜோர்டான் ஆகிய இரு நாடுகளும் உறுதியாக இந்த கருத்தினை நிராகரித்துள்ளன. இது குறித்து Trump மேலும் கூறுகையில், பலஸ்தீனியர்கள் காசாவை விட்டு வெளியேற விரும்புகிறார்கள் என்றும் இவ்வாறு செய்தால் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் என்று நான் நினைக்கிறேன் என்று செய்தியாளர்களிடம் கூறினார். ஏனெனில் இஸ்ரேலுடனான பதினாறு மாத பேரழிவு போருக்கு பிறகு தற்போது காசா ஒரு முழுமையான இடிப்பு தளம் என்று Trump கூறியுள்ளார். மேலும் மக்கள் காசாவுக்கு திரும்பிச் செல்லக்கூடாது என்று நான் நினைக்கிறேன். போருக்கு பின்னர் தற்போது காசா மக்கள் வாழ்வதற்கான இடம் அல்ல. அவர்கள் திரும்பிச் செல்ல விரும்புவதற்கான ஒரே காரணம் நான் இதை உறுதியாக நம்புகிறேன். ஏனென்றால் அவர்களிடம் இதை தவிர வேறு வழியில்லை. அவர்கள் காசாவுக்கு திரும்பிச் சென்று பாதுகாப்பான அழகான இடத்தில் வாழ விரும்ப மாட்டார்கள் என்று அவர் ஓவல் அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் கூறினார். காசாவுக்கு செல்லாமல் வேறு சரியான நிலத்தையோ அல்லது ஏராளமான நிலங்களையோ கண்டுபிடித்து அந்த பகுதியில் ஏராளமான பணத்துடன் சில நல்ல இடங்களை கட்ட முடிந்தால் அது நிச்சயம் காசாவுக்கு திரும்பிச் செல்வதை விட அது மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் என்று அவர் கூறியுள்ளார். அப்படிப்பட்ட இடங்கள் எங்கே இருக்கலாம் என்று ட்ரம்பிடம் கேட்டபோது அவை ஜோர்டான், எகிப்து அல்ல, வேறு இடங்களில் இருக்கலாம் என்று அவர் பரிந்துரைத்தார். இந்நிலையில் ட்ரம்பின் இந்த திட்டமானது பிராந்தியத்தில் குழப்பத்தையும் பதற்றத்தையும் உருவாக்குவதற்கான ஒரு செய்முறை என்று ஹமாஸின் மூத்த அதிகாரியொருவர் இந்த ஆலோசனையை நிராகரித்தார். மேலும் காசா பகுதியில் உள்ள எங்கள் மக்கள் இந்த திட்டங்களை நிறைவேற்ற அனுமதிக்க மாட்டார்கள். எங்கள் மக்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்பு மற்றும் ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டு வருவதே தேவையை தவிர அவர்களின் நிலத்திலிருந்து அவர்களை வெளியேற்றுவது அல்ல என்று சமி அபு சுக்ரி ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். ஐநாவுக்கான பலஸ்தீன தூதர் ரியாத் மன்சூர் இந்த திட்டத்தினை விமர்சனம் செய்தார். மேலும் எங்கள் தாயகம் அதன் ஒரு பகுதி அளிக்கப்பட்டால் காசா பகுதி பலஸ்தீன மக்கள் அதற்கு திரும்புவதற்கான தேர்வை தேர்ந்தெடுத்தனர். மேலும் தலைவர்களும் மக்களும் பலஸ்தீன மக்களின் விருப்பங்களை மதிக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் என அவர் கூறினார். இவ்வாறான குழப்பங்களினால் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் கவுன்சிலில் இருந்து அமெரிக்காவை விலக்கிக் கொள்வதாகவும் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களில் பலஸ்தீனியர்களுக்கு சேவை செய்யும் முக்கிய ஐநா நிறுவனத்திற்கு எதிர்காலத்தில் நிதி அளிப்பதை தடை செய்வதாகவும் Trump உறுதிப்படுத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து காசாவில் அழிக்கப்பட்ட பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனைகள், பள்ளிவாசல்களை மலேசியா கட்டி கொடுக்கும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இஸ்ரேலின் இனப்படுகொலை போரினால் அழிக்கப்பட்ட காசாவில் பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனைகள் மற்றும் பள்ளிவாசல்களை மலேசியா கட்டி கொடுக்கும் என்று அந்நாட்டு பிரதமர் அன்வார் இப்ராஹிம் பகிரங்க அறிவிப்பு செய்துள்ளார் என சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் ஐநா மனித உரிமைகள் கவுன்சில் மற்றும் பலஸ்தீன அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகளின் நிவாரணம் மற்றும் பணி நிறுவனம் ஆகியவற்றில் இருந்து அமெரிக்கா விலகுவதற்கான நிர்வாக உத்தரவில் அதிபர் donald trump கையெழுத்திட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. ஏற்கனவே சீனாவின் வுகான் மற்றும் பிற உலகளாவிய சுகாதார நெருக்கடிகளில் இருந்து எழுந்த கொரோனா தொற்று நோயை அந்த அமைப்பு தவறாக கையாண்டது, அவசரமாக தேவையான சீர்திருத்தங்களை மேற்கொள்ள தவறியது மற்றும் இதிலிருந்து சுதந்திரத்தை நிரூபிக்க இயலாமை காரணமாக உலக சுகாதார அமைப்பிலிருந்து அமெரிக்கா விலகியமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஈரானுக்கு எதிராக அதிகபட்ச அழுத்தத்தை சுமத்துவதற்கான ஆணையில் கையெழுத்திட்டுள்ள போதிலும் அமெரிக்க ஜனாதிபதி ஈரானுடனான ராஜதந்திரத்திற்கான கதவை திறந்து வைத்துள்ளதாக Trump கூறியுள்ளார். இதுகுறித்து தெரிவிக்கையில், நான் இதில் கையொப்பமிடுகிறேன், இது மிகவும் சக்தி வாய்ந்த ஆவணம், ஆனால் நாங்கள் அதை பயன்படுத்த வேண்டியதில்லை என்று Trump செய்தியாளர்களிடம் கூறினார். ஈரானிடம் அணு ஆயுதம் இருக்க முடியாது என்பதுதான் தனது ஒரே சிவப்பு கோடு என்று கூறிய அவர், அந்த நாட்டின் மீது மேலும் பொருளாதார தடைகளை விதிப்பதில் தான் மகிழ்ச்சி அடையவில்லை என்று கூறினார். எல்லோரும் நன்றாக இருப்பதை நான் பார்க்க விரும்புகிறேன், நான் சிறந்த நாடுகளை பார்க்க விரும்புகிறேன், மத்திய கிழக்கு மற்றும் பிற இடங்களில் அமைதியை காண விரும்புகிறேன் என்று அவர் கூறினார். ஈரானிய அதிகாரிகளை அணுகுவதை Trump நிராகரிக்கவில்லை. மறுபுறம் அமெரிக்கா உக்ரைனுக்கு வழங்கிய உதவித்தொகையில் முரண்பாடுகள் எழுந்துள்ள நிலையில் உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அதற்குரிய விளக்கத்தை அளித்துள்ளார். கிட்டத்தட்ட மூன்றாவது ஆண்டை நெருங்கிய உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நடவடிக்கையில் உதவுவதற்காக அமெரிக்கா போன்ற உக்ரைனின் நட்பு நாடுகள் தொடர்ந்து நிதியுதவி வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கிய உதவித்தொகையில் சில முரண்பாடுகள் வெளிப்பட்டுள்ள நிலையில் இதுகுறித்து ஜெலன்ஸ்கி பதிலளித்துள்ளார். உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அமெரிக்காவிடமிருந்து நூற்றி எழுபத்தி ஏழு பில்லியன் டாலர்கள் உதவி கோரப்பட்ட நிலையில் எழுபத்தி ஐந்து பில்லியன் டாலர்கள் மட்டுமே கிடைத்ததாக தெரிவித்துள்ளார். ஜெலன்ஸ்கி கூறியுள்ள இந்த வித்தியாசமான உதவித்தொகை விநியோகத்தில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்பு கூறல் குறித்த சர்வதேச அளவில் பல விவாதங்களை எழுப்பியுள்ளது. இதனால் குறித்த இந்த விடயம் தொடர்பாக உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அசோசியேட்டட் பிரஸுக்கு அளித்த பேட்டியில் அமெரிக்காவிடம் இருந்து எழுபத்தி ஐந்து பில்லியன் டாலர்கள் மட்டுமே உதவித்தொகை கிடைத்ததாக தெரிவித்துள்ளார். மேலும் அந்த பணம் எங்கே என்று தனக்கு தெரியவில்லை என்றும் உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து உலகையே புரட்டி போடும் அளவிற்கு அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற நாள் முதலே Trump அடுத்து என்ன செய்வாரோ என உலக நாடுகள் பல பதற்றத்தில் உள்ளன. அதற்கேற்றாற்போல பதவியேற்றதுமே கனடா, மெக்சிகோ, சீனா ஆகிய நாடுகள் மீது வரிகள் விதிப்பதாக அறிவித்தார் Trump. இந்நிலையில் அடுத்த ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீதும் வரிகள் விதிக்க இருப்பதாக Trump மிரட்டியுள்ளார். இதனால் இந்த விடயம் ஐரோப்பிய நாடுகள் பலவற்றிற்கு அச்சத்தை உருவாக்கியுள்ளது. இவ்வாறான நெருக்கடிகள் அதிகரித்துள்ள நிலையில் அமெரிக்காவுடனான உறவு மற்றும் ஐரோப்பாவின் இராணுவ செலவீனம் ஆகிய விடயங்கள் குறித்து விவாதிப்பதற்காகவே பிரசல்ஸில் உச்சி மாநாடு ஒன்றை நடத்த ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் கூடியது அதற்கு ஆதாரமாக உள்ளது எனலாம். குறிப்பாக பிரான்ஸ் Trump குறித்த அச்சத்தில் இருப்பது தெளிவாக தெரிகிறது. மாநாட்டுக்கு முன் ஊடகவியலாளர்களை சந்தித்த பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனின் பேச்சில் அவரது அச்சம் வெளியானது என்று கூறலாம். இதன்படி அவர் பேசியதாவது: உக்ரைன் ஊடுருவலும் அமெரிக்க ஜனாதிபதி Trump இன் கொள்கைகளும் ஐரோப்பாவை ஒற்றுமையாக இருக்க வேண்டும், தனது பாதுகாப்புக்கு தானே பொறுப்பு எடுக்க வேண்டும் என்னும் நிலைக்கு தள்ளியுள்ளதாக மேக்ரோன் தெரிவித்துள்ளார். ஆனால் விடயம் என்னவென்றால் ஐரோப்பிய தலைவர்களில் பலர் Trump ஐ எதிர்க்க தயங்குகிறார்கள். போலந்து, பெல்ஜியம் போன்ற நாடுகளின் தலைவர்கள் Trump உடன் மோதக்கூடாது, அமெரிக்காவுடன் நல்ல உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ளார்கள். ஜேர்மனியின் எதிர்க்கட்சிகளிடமும் இந்த கருத்தே நிலவுகிறது. ஆக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளையும் பயப்பட வைத்துவிட்டார் Trump என்றே தோன்றுவதாக கூறப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் தனது வலுவினை அதிகரிக்கும் நோக்கத்துடன் பிரித்தானியா ஐரோப்பிய ஒன்றியத்துடனான உறவுகளை மீண்டும் மேம்படுத்தும் முயற்சியில் இறங்கியுள்ளது. அதன்படி பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் மே பத்தொன்பதாம் தேதி ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்களை வரவேற்க உள்ளதாக டவுனிங் ஸ்ட்ரீட் அறிவித்துள்ளது. இந்த சந்திப்பு பிரித்தானியா ஐரோப்பிய ஒன்றிய உறவை மீண்டும் வலுப்படுத்தும் முயற்சியின் முதல் படியாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டு முதல் இத்தகைய உச்சி மாநாடுகள் நடைபெறும் என்று அரசு உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த சந்திப்பில் ஐரோப்பிய கவுன்சில் தலைவர் அன்டோனியோ கோஸ்டா மற்றும் ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வான் டெர் லேயன் ஆகியோரும் கலந்து கொள்வார்கள். வணிக ஒப்பந்தங்களாக பிரித்தானியா ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஒருங்கிணைந்த சந்தை அல்லது சுங்க ஒன்றியத்தில் மீண்டும் சேராது என்று ஸ்டார்மர் உறுதியளித்துள்ளார். வேளாண் மற்றும் தொழில்துறை ஒப்பந்தங்களாக வெட்டினரி ஒப்பந்தம் மூலம் பிரித்தானியா வேளாண் பொருட்களின் ஏற்றுமதி மிருதுவாக நடைபெற வழிகள் பரிசீலிக்கப்படுகின்றன. கடல் மீன்பிடி உரிமைகளாக பிரித்தானிய கடல் பகுதியில் மீன்பிடி உரிமைகள் தொடர்பான பேச்சுவார்த்தை எதிர்பார்க்கப்படுகிறது. பாதுகாப்பு ஒத்துழைப்பு விடயமாக இராணுவ மற்றும் பாதுகாப்பு ஒப்பந்தம் முக்கிய விடயமாக இருக்கலாம் எனவும் பார்க்கப்படுகிறது. பிரித்தானியா ஐரோப்பிய ஒன்றிய உறவை புதுப்பித்து பொருளாதார வளர்ச்சி மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்ய இந்த சந்திப்பு முக்கியத்துவம் பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.